வணக்கம். Dinakuyil செய்திகள். பொங்கலுக்கு மங்களம் தரும் மஞ்சள் கொத்து விளையும் Manjalpattinam. விளைச்சல் அதிகரிப்பால் விவசாயிகள் மகிழ்ச்சி. தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் விழா அறுவடை திருநாளாக போற்றப்படுகிறது. மேலும் வாழ்வில் இன்னல் நீங்கி வளம் பெருக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களின் நம்பிக்கை. எனவே பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் அன்று வீடுகள் தோறும் புதுப்பானையில் சர்க்கரை பொங்கல் வைத்து சூரியனை வழிபடும் இந்த விழாவில் பொங்கல் பானை அலங்கரிப்பில் முதலிடம் பெறுவது மஞ்சள் கொத்து. பானையின் கழுத்தில் மங்களகரமாக மஞ்சள் கொத்தை கட்டி பொங்கல் வைப்பது பாரம்பரிய நடைமுறை. ஆண்டிற்கு ஒரு முறை பயன்படுத்தப்படும் இந்த மஞ்சள் கொத்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியை அடுத்த Manjalpattinam கிராமத்தில் விளைவிக்கப்படுகிறது. மஞ்சள் விளைவதாலேயே இந்த கிராமத்திற்கு Manjalpattinam என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. 6 மாத பயிரான மஞ்சள் தமிழ் மாதமான ஆடி மாதம் விதை விதைத்து மார்கழி மாதம் அறுவடை செய்யப்பட்டு தை மாதம் முதல் நாளில் பொங்கலிட பயன்படுத்தப்படுகிறது. சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள மஞ்சள் ஜனவரி 15ஆம் தேதி பொங்கலுக்காக தற்போது அறுவடை செய்யப்படுகிறது. மஞ்சள் தோட்டத்திற்கே வந்து ஒரு மஞ்சள் கொத்து 5 ரூபாய் என விலை கொடுத்து வியாபாரிகள் மொத்தமாக வாங்கிச் சென்று சந்தையில் விற்பனை செய்கின்றனர்.
யாரோ ஒரு தோட்டத்துக்காரர் சொன்னாங்க ஏக்கரை. கூப்பிடுங்களேன்.
டம்ளர் இருக்குல்ல, வாங்கி குடி நீ முதல்ல.
அங்கிட்ட வந்து எடு.
சரி குடிங்க குடிங்க, இருக்கு. வேறடா.
இல்லை பெரிய வெரி குட்.
பருவமழையை நம்பி சாகுபடி செய்யப்பட்டும் மஞ்சள் பயிரிடுவதை Manjalpattinam கிராம மக்கள் வரமாக எண்ணி பயிரிடுவதாக பெருமையோடு கூறுகின்றனர்.
இருக்க மாட்டேன்மா, வீட்லயும் இருக்க மாட்டேன், படாப்படுத்திட்டு இருக்கேன்.
என் பேர் அங்கு. இது ஆடியில் போடுவோம். 6 மாதம் விளைவு இது. இதில் ரொம்ப செலவு இருக்குங்க. களை எடுப்பு, உரம், இதுக்கு 6 மாதம் மருந்து அடித்து இதை பருவம் பார்க்குறதே எங்களுக்கு பெரிய வேலை. இப்போ அறுக்க இது எடுக்கிற டைம் மழை பெஞ்சிருச்சு, அது சகதியாக போச்சுங்க. இது அதை வாங்குறவங்களும் எங்கள் 2 ரூபாயின்னு கேட்குறா, ஒருத்தர் 3 ரூபாயின்னு கேட்குறா, ஒருத்தர் 5 ரூபாய். இப்படி இப்போ நார்மலாக 5 ரூபாய்க்கு குறையாம போகும். 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா. எங்களுக்கு 7 ரூபா, 8 ரூபாய்க்கு மேலே கொடுத்தாத்தே லாபம் கிடைக்கும். மழை பெஞ்சா தானே எங்களுக்கு கணப்ப.
எங்கள் அன்பு கொடுக்குறது தான் எங்கள் வேலை.
அது நல்லா நிறையா இருந்துச்சு, பெரிய கொத்து, சூப்பர். இப்படியே கூட போயிருக்கலாம் நீங்கள்.
என்னங்க? ஆ.
இந்த இங்கிட்டு கூட நல்லா சகதியில் வந்திருக்கீங்க எங்கிட்டு.
ஆமாம் ஆமாம்.
இந்த இதில் ரோடு இந்த இருக்கு.
நாங்கள் பைக்.
தோட்டம் வந்துருக்கீங்களோ இப்போ வருவாங்க அவங்க அந்த. என் பேர் அன்புக்குமார். இந்த ஊரில் வந்து பாரம்பரியமாக வந்து மஞ்சப்பட்டினம் வந்தது. மஞ்சள் இங்கே மாத்திரம்தான் விளையும். இந்த சரௌண்டிங்கில் மஞ்சப்பட்டினத்தில் தான் மஞ்சளே விளையுது. நாங்கள் வந்து காரைக்குடியிலேருந்து இதை விதையை கொள்முதல் பண்ணி ஆடி மாதம் வாங்கிட்டு வந்து பதியம் போட்டு ஆவணியில் ஊண்டிடுவோம். ஊண்டி தையில் எங்களுக்கு விளைச்சல் வந்துடும். எங்களுக்கு பூர்வீகமே இந்த தொழிலும் குடிசை தொழில் மாதிரி இது பண்ணிகிட்ருக்கோம்.
அதனால் இந்த ஊர் கொஞ்சம் செழிப்பாக, இந்த வருஷம் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. எங்ககிட்ட வாங்குறது வந்து ஜோடி வந்து 5 ரூபாய்க்கு வாங்குவாங்க. விற்கிறது வந்து 10 ரூபா, ஒரு கொத்து 10 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு இப்படி விற்பாங்க.
30 ரூபாய்க்கு விற்கிறேன்.
அது அந்த கிராக்கி இதை தகுந்த மாதிரி விற்றுருவாங்க. எப்படின்னா அந்த கிராக்கியை தகுந்த மாதிரி விற்றுக்குருவாங்க. வெளியில் எங்ககிட்ட வாங்குறது 5 ரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டாங்க. என்ன இந்த ஒரு 6 மாதம் வெள்ளாமை போடுறோம்னா அந்த 6 மாதம் இங்கே வந்து மழை பெய்யும். மழை பெய்யறதுல இதுக்குள்ளே வேறு எந்த வெள்ளாமையும் நாங்கள் போட முடியாது. அதுக்காண்டி தான் அந்த காலத்தில் இது ஒரு பாரம்பரியமாக வச்சுருக்காங்க. இந்த வெள்ளம் இதுனா மழை பெஞ்சாலும் தண்ணி வந்தாலும் ஒன்றும் செய்யாது, அழுகாது கொள்ளாது. அதனால தோட்டங்களும் சும்மா கிடக்காமல் அந்த மஞ்சள் கிடக்கும் இருக்கும். அது ஒரு வெள்ளாமையாகவும் ஆயிரும் எங்களுக்கு. 6 மாதம் கழிச்சு எனக்கு ஒரு அமௌண்ட்டுக்கு நாங்கள் விற்றது மாதிரி எங்களுக்கு ஒரு இதாயிரும்.
கான்டாக்ட் பண்ணிடுறேன். என்ன உங்கள் செல்லர்?
இந்த மண்ணில் இருக்குது.
அப்படியா?
அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒருத்தர் அவர்
இதுதான் விதை மஞ்சள். இது உடனே போட்டால் முளைக்காது, காய வைக்கணும், பக்குவப்படுத்தணும்.
அப்படி போயிடலாமா? ஓகே.
அப்படியே அந்த
சரளாதேவி, மஞ்சப்பட்டினம். இந்த பயிர் விதை வந்து இந்த மஞ்சள் விதை மஞ்சள். இது வந்து நம்ம இப்போ பூசு மஞ்சளாகவும் இந்த இது பயன்படுத்துவாங்க. இந்த உருண்டையாக வர்றது இந்த இது வந்து நம்ம குழம்புக்கு இதுகளுக்கு போடுறதுக்கு இந்த மஞ்சள் பயன்படுத்துவாங்க. இதை நாங்கள் வைகாசிலேயே இந்த இதை எடுத்து விதை மஞ்சளை எடுத்துட்டு மூணாவது மாதம் கணக்குக்கு நாங்கள் ஆற்று மணலில் அதை பதியம் போட்டு கீழே போட்டு ஆற்று மணல் தான் கொட்டுவோம். வேறு எந்த மண்ணும் கொட்டக்கூடாது அதுக்கு. மறுபடியும் அதில் கொட்டி வச்சுட்டு அதில் 3 மாதம் ஆகும்போது அந்த லேசு லேசாக முளை பொரியிரும். அதை எடுத்து மறுபடியும் ஆடியில் பயிரிடுவோம். ஆடி 18க்கு மேலே பயிரிட ஆரம்பிச்சிடுவோம். விதை இதில் தான் எடுக்கிறோம் நாங்கள்.
என் பேர் சதீஷ். எங்கள் கிராமத்துக்கு பேரே வந்து மஞ்சப்பட்டணம். பாரம்பரியாக வந்ததுக்கு பேரே வந்து தை மாதத்தில் பொங்கல் பானையில் கட்டுறதுக்காக நாங்கள் தான் மஞ்சள் விளைவிக்கிறோம் இந்த மாவட்டங்களிலே, இந்த சரௌண்டிங்கில் தென் மாவட்டங்களிலே. இப்போ அதனால் அந்த பாரம்பரியம் மாறக்கூடாது அப்படிங்கிறக்காக தொன்று தொட்டு மஞ்சள் விவசாயங்கள் வந்து எங்கள் ஊரில் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து இந்த ஆடி மாதம் நாங்கள் வந்து விதையை போட ஆரம்பித்தோம்னா திரும்ப ஒரு 6 மாத கால பயிர்.
இது கிட்டத்தட்ட இந்த தை ஒட்டி தான் பொங்கலுக்கு தான் அறுவடை செய்வோம். இதனால் வந்து மக்களும் சந்தோஷமாக கொண்டாடுறோம், நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம். அதனால் இந்த பாரம்பரியம் தொடரணுங்கிறதுனால நாங்கள் விவசாயிகள் வந்து மஞ்சள் விவசாயத்தை கைவிடுறதில்லை. லாபமோ நஷ்டமோ இயற்கை நமக்கு உதவுதோ உதவலையோ இருந்த போதிலும் நாங்கள் வந்து அதை மஞ்சள் விவசாயத்தை தொடர்ந்து பாரம்பரியமாக பண்ணுறோம். இந்த விவசாயத்தை வந்து நம்ம உரங்கள் போட்டு செயற்கை உரங்கள் போட்டு இதை விளைவிக்க முடியாது. செயற்கை உரங்களுக்கு இது வராது.
இயற்கையில்.
அதனால் இது இயற்கை உரங்கள், மாட்டு தொழுவம், இந்த மாதிரி ஆட்டு உரம், இந்த மாதிரி இயற்கை உரங்களை ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்த பூமியில் நாங்கள் செலுத்தி மணலை வந்து செம்மைப்படுத்தினா தான் இந்த மஞ்சளை இந்த சீசனில் இப்படி விளைவிக்க முடியும், உருவாகும் பயிரும். இல்லைன்னா அதனுடைய அமைப்பு வந்து அந்தளவுக்கு வராது. இதனால் நாங்கள் வந்து தொன்று தொட்டுமாக பாரம்பரியமாக இதை விடக்கூடாது அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
இந்த தைத்திருநாளில் மஞ்சள் மகிமையால் பொங்கலோடு மங்களம் தமிழர் வாழ்வில் என்றென்றும் தங்கட்டும். Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.